மருத்துவர்கள் யானை முழு தகுதியுடன் இருக்கிறது என்று கூறினர். இதையடுத்து அங்கு கண்காணிப்பில் இருந்த மருத்துவர்கள் கிளம்பினர். மேலும் அவ்வப்போது வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் பார்த்து செல்கின்றனர். இதற்கிடையில் யானை குளிப்பதற்காக கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தமிழக அரசு சார்பில் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டு தினந்தோறும் தெய்வானை யானை அந்த நீச்சல் குளத்தில் குளித்து வரும். அந்த உயிரிழப்பு சம்பவத்திற்கு பிறகு தற்போது வரை யானை அழைத்து செல்லப்படவில்லை. இந்த நீச்சல் குளம் அமைப்பதற்கு முன்பாக தற்போது யானை கட்டப்பட்டுள்ள இடத்தில் யானைக்கு குளியல் தொட்டி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குளியல் தொட்டியில் இன்று யானை தெய்வானை உற்சாகமாக தும்பிக்கையால் தண்ணீரை பீச்சு அடித்து குளித்து மகிழ்ந்தது. அப்போது உடன் பாகன் நின்று யானையை குளிப்பாட்டி உற்சாகப்படுத்தினார். முன்னதாக குடிலில் யானைக்கு நவதானிய உணவு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து குடில் அமைக்கப்பட்டுள்ள மரத்தடி நிழலில் நின்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு நின்ற பக்தர்கள் யானையை பார்த்து ரசித்தனர்.